சீதாபதி ராம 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 ராம் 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 ராம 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 ராம். श्री राम नाम संकीर्तन की जय। गोपिका जीवन स्मरण गोविंदा गोविंदा। जय जानकीकांत स्मरण जय जय राम राम। हर हर नम पार्वती पति हर हर महादेवा। सिद्धि विनायक स्वामी की जय। आंजनेय स्वामी की जय। सद्गुरु महाराज की जय। सकल साधु मंडल की जय। सीता लक्ष्मण भरत शत्रुघ्न हनुमत समेत श्री रामचंद्र परब्रह्मणे நம. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்ரீபதியான சீதாராமனுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய ஸ்ரவண யஜ்ஞத்தில் ஸ்ரீ பிரபுபாதிக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீபதியான சீதாராமனுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய ஸ்ரவண யஜ்ஞத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் ஸ்கந்தம் ரெண்டாவது அத்தியாயத்தில் முப்பது ஸ்லோ முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் பூர்த்தி பண்ணியிருக்கோம். இப்போ முப்பத்தோராவது ஸ்லோகம் இப்போ பாராயணம் பண்ணோம். ஸ்லோகம் முப்பத்தொன்று, பதம் முப்பத்தி ஒன்று. தயா விலசிதேஷ்வேஷு குணேஷு குணவானிவ அந்த பிரவிஷ்ட ஆபாதி விஜானேன விஜృంభిதః. தயா விலசிதேஷ்வேஷு குணேஷு குணவானிவ அந்த பிரவிஷ்ட ஆபாதி விஜானேன விஜృంభిதః. தயா விலசிதேஷ்வேஷு குணேஷு குணவான் இவ அந்த பிரவிஷ்ட ஆபாதி விஜானேன விஜృంభిதః. மொழிபெயர்ப்பு. ஜடப்பொருளை படைத்த பின் பகவான் வாசுதேவன் விரிவடைந்து அதற்குள் பிரவேசித்தார். அவர் ஜட இயற்கை குணங்களுக்குள் இருந்த போதிலும் படைக்கப்பட்ட ஜீவன்களுள் ஒருவராக தோன்றிய போதிலும் அவர் எப்பொழுதும் அவர் எப்பொழுதும் பரிபூர்ண ஞானத்தை பெற்ற உன்னத நிலையிலேயே இருக்கிறார். பொருளுரை. ஜீவராசிகள் பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்ட ஜீவராசிகள் பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்ட அவரது பின்ன பகுதிகளாவர். மேலும் ஆன்மீக உலகில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்களான பந்தப்பட்ட ஜீவன் ஜீவராசிகள் ஜடப்பொருளை முழுமையாக அனுபவிப்பதற்காக ஜட உலகிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். பகவான் தமது விரிவங்கங்களில் ஒன்றாகிய பரமாத்மாவின் உருவில் பரமாத்மாவின் உருவில் ஜீவராசிகளின் நித்திய நண்பனாக ஜீவராசிகள் நித்திய நண்பராக அவர்களுடனேயே எப்பொழுதும் இருக்கிறார். ஜீவராசிகள் பௌதிக இன்பத்தை அனுபவிப்பதற்கு வழிகாட்டும் பகவான் அவருடைய எல்லா செயல்களுக்கும் சாட்சியாகவும் பரமாத்மா சாட்சியாக இருக்கிறார். ஜீவராசிகள் பௌதிக இன்பத்தை அனுபவிப்பதற்கு வழிகாட்டும் பகவான் அவருடைய எல்லா செயல்களுக்கும் சாட்சியாகவும் இருக்கிறார். ஜட சூழ்நிலைகளை அனுபவி அனுபவிப்பதில் ஜீவராசிகள் ஈடுபட்டிருக்கும் வேளையில் ஜட சூழ்நிலையால் பாதிக்கப்படாதவராய் பகவான் தமது உன்னத நிலையில் நிலை பெற்றிருக்கிறார். ஒரு மரத்தில் இரு பறவைகள் உள்ளன என்றும் அவற்றில் ஒன்று மரத்திலுள்ள பழங்களை சுவைக்கையில் மற்றது அதன் செயல்களுக்கு சாட்சியாக உள்ளது என்றும் வேத நூல்களில் சுருதி சுருதிகளில் கூறப்பட்டுள்ளது. சாட்சியாக இருப்பவர் பகவான். பழத்தை உண்பவன் ஜீவராசி. அவன் தனது உண்மையான சுரூபத்தை மறந்து பௌதிகமான பலநோக்கு செயல்களில் ஆழ்ந்து விட்டவனாக இருக்கிறான். ஆனால் பகவான் பரமாத்மா எப்பொழுதும் பூரணமான உன்னத அறிவை உடையவராக இருக்கிறார். இதுவே பரமாத்மாவிற்கும் பந்தப்பட்ட ஆத்மாவிற்கும் உள்ள வேறுபாடாகும். பந்தப்பட்ட ஆத்மாவான ஜீவராசி பௌதிக இயற்கை சட்ட இயற்கையின் சட்டங்களால் ஆளப்படுகிறான். ஆனால் பரமாத்மாவோ ஜடசக்தியை ஆள்பவராக இருக்கிறார். ஸ்லோகம் முப்பத்தி ரெண்டு, பதம் முப்பத்தி ரெண்டு. யதாஹி அவஹிதோ வஹ்னிர் தாருஷ்வேகஸ்வயோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். யதாஹி அவஹிதோ வஹ்னிர் தாருஷ்வேகஸ்வயோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். யதாஹி அவஹிதோ வஹ்னிர் தாருஷ்வேகஸ்வயோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். விறகு விறகில் நெருப்பு பரவி இருக்கிறது. அதை போலவே பகவான் பரமாத்மாவின் உருவில் எல்லா பொருட்களிலும் பரவி இருக்கின்றார். எனவே இரண்டற்ற ஒரே பரம்பொருளாக அவர் இருந்த போதிலும் பல வகைப்பட்டவராக காட்சியளிக்கிறார். பொருளுரை: முழுமுதற் கடவுளாகிய பகவான் முழுமுதற் கடவுளாகிய பகவான் வாசுதேவன் அவரது விரிவங்கங்களில் ஒருவரான பரமாத்மாவின் வாயிலாக ஜட உலகம் எங்கும் பரவியிருக்கிறார். அணுசக்தியிலும் அவர் பரவியிருப்பதை நன்கு அறிய முடியும். ஜடம், சேதனம், புரோட்டான், நியூட்ரான் போன்ற அனைத்தும் பகவானுடைய பரமாத்மா சொரூபத்தின் வெவ்வேறு வடிவங்களேயாகும். விறகிலிருந்து நெருப்பு வெளிப்படுவது போல அல்லது பாலிலிருந்து வெண்ணெய் கடைந்தெடுக்கப்படுவதைப் போல, குறிப்பாக உபனிஷதங்கள் மற்றும் வேதாந்தம் போன்ற வேத இலக்கியங்களில் விவரிக்கப்பட்டுள்ள தெய்வீகமான விஷயங்களை முறையாக கேட்பதாலும் பாடுவதாலும் பரமாத்மாவாக உள்ள பகவானின் இருப்பை உணர முடியும். ஸ்ரீமத் பாகவதம் இந்த வேத இலக்கியங்களின் அதிகாரபூர்வமான விளக்க உரையாகும்.
பகவானை பற்றிய உன்னத விஷயங்களை கேட்பதன் மூலமாக அவரை அறிய முடியும். இதுவே தெய்வீகமான விஷயத்தை அனுபவிப்பதற்குரிய ஒரே வழியாகும். விறகிலுள்ள நெருப்பை மற்றொரு நெருப்பால் தூண்டிவிட முடியும். அதை போலவே மனிதனின் தெய்வீக உணர்வை மற்றொரு தெய்வீக அருளினால் தூண்டிவிட முடியும். தெய்வீக அருள் பெற்றவரான ஆன்மீக குருவால் விறகை போலுள்ள ஜீவராசியின் சிரத்தையுள்ள செவிக்குள் உண்மையான ஆன்மீக விஷயங்களை புகுத்துவதன் மூலம் மூலமாக ஆன்மீக விஷயங்களை புகுத்துவதன் மூலமாக அவனுள் உள்ள ஆன்மீக நெருப்பை தூண்டிவிட முடியும். யதாஹி அபஹிதோ வக்னிர் தாருஷ்வேக ஸ்வயோனிஷு. ஆன்மீக தெய்வீக அருள் பெற்றவரான ஆன்மீக குருவால் விறகை போலுள்ள ஜீவராசியின் சிரத்தையுள்ள செவிக்குள் உண்மையான சிரத்தையுள்ள செவிக்குள் உண்மையான ஆன்மீக விஷயங்களை புகுத்துவதன் மூலமாக அவனுள் உள்ள ஆன்மீக நெருப்பை தூண்டிவிட முடியும். ஆகவே ஸ்ரத்தையுள்ள செவிகளுடன் மட்டுமே உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தெய்வீக இயல்பு தெய்வீக இருப்பு படிப்படியாக உணரப்படுகிறது. மிருகத்தன்மைக்கும் மனித தன்மைக்கும் உள்ள வேறுபாடு இம்முறையினால் மட்டுமே அறியப்படுகிறது. ஒரு மனிதனால் சரியாக கேட்டறிய முடியும், ஆனால் ஒரு மிருகத்தினால் அது முடியாது. ஸ்லோகம் முப்பத்தி மூன்று, பதம் முப்பத்தி மூன்று. அசௌ குணமயைர்பாவைர் பூத சூக்ஷ்மேந்திரியாத்மபிஹி ஸ்வநிர்மிதேஷு நிர்விஷ்டோ புங்க்தே பூதேஷு தத்குணான். அசௌ குணமயைர்பாவைர் பாவைஹி பூத சூக்ஷ்மேந்திரியாத்மபிஹி ஸ்வநிர்மிதேஷு நிர்விஷ்டோ புங்க்தே பூதேஷு தத்குணான். அசௌ குணமயைர்பாவைஹி பூத சூக்ஷ்மேந்திரியாத்மபிஹி ஸ்வநிர்மிதேஷு நிர்விஷ்டோ புங் புங்க்தே பூதேஷு தத்குணான். மொழிபெயர்ப்பு. ஜட இயற்கை குணங்களினால் வசி ஜட இயற்கை குணங்கள் எது? சத்துவம், தமசு, ரஜஸ் போன்ற மூன்று குணங்கள். ஜட இயற்கை குணங்களினால் வசீகரிக்கப்படும் ஜீவன்களின் உடல்களுக்குள் பரமாத்மா பிரவேசித்து ஜீவன்கள் தங்களுடைய சூட்ப சூட்சும பல மனதினால் இந்த ஜட இயற்கை குணங்களின் பலன்களை அனுபவிக்கும்படி செய்கிறார். பொருளுரை. மிக உயர்ந்த அறிவு அறிவுள்ள ஜீவனாகிய பிரம்மாவிலிருந்து அற்பமான எறும்பு வரை எண்பத்தி நாலு லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. அவை அனைத்தும் சூட்சமமான மனம் மற்றும் ஸ்தூலமான ஜட உடல் ஆகியவற்றின் ஆசைகளுக்கு ஏற்ப ஜட உலகை அனுபவிக்கின்றன. ஸ்தூலமான ஜட உடல் சூட்சமமான சூட்சமமான மனதின் சூழ்நிலைகளை ஆதாரமாக கொண்டுள்ளது. மேலும் ஜீவராசியின் ஆசைக்கேற்ப புலன்கள் உருவாக்கப்படுகின்றன.
ஜீவராசி தன் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் தகுதியற்றதாக இருப்பதால் பரமாத்மாவாக உள்ள பகவான் ஜட இன்பத்தை ஜீவராசி பெறுவதற்கு உதவுகிறார். ஜட ஜீவன் திட்டமிடுகிறான், பகவான் அதை நிறைவேற்றுகிறார். அதாவது ஜீவராசிகள் பகவானின் பின்ன பகுதிகளாவர். இதனால் அவர்கள் பகவானுடன் ஒன்றுபட்டவர்களாக உள்ளனர். பல்வேறு வகையான உடல்களில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் தமது மகன்களே என்று தமது மகன்களே என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். நான் வித்திட்ட தந்தையாக இருக்கிறேன் என்று சொல்கிறார் பகவத்கீதையில். மகன்களின் மகன்களின் இன்பங்களும் துன்பங்களும் மறைமுகமாக தந்தையின் இன்ப துன்பங்கள் ஆகின்றன. இருப்பினும் மகன்களின் இன்ப துன்பங்களால் தந்தை எவ்விதத்திலும் நேரடியாக பாதிப்புறுவதில்லை. அவர் கருணை மிக்கவராக இருப்பதால் ஜீவராசியின் இதயத்தில் அவர் பரமாத்மாவாக இருந்து கொண்டு ஜீவராசியை உண்மையான ஆனந்தத்தை நோக்கி திருப்புவதற்கு எப்பொழுதும் முயன்று வருகிறார். ஸ்லோகம் முப்பத்தி நாலு, பதம் முப்பத்தி நான்கு. பாவயதி பாவயதி ஏஷ சத்வேன லோகான் வை லோகபாவனஹ லீலாவதார அனுரதோ தேவதிர்யங் நராதிஷு. பாவயத்யேஷ சத்வேன லோகான் வை லோகபாவனஹ லீலாவதார அனுரதோ தேவதிர்யங் நராதிஷு. பாவயத்யேவ ஏஷ சத்வேன லோகான் வை லோகபாவனஹ லீலாவதாரோ அனுரதோ தேவதிர்யங் நராதிஷு. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு தேவர்கள், மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் வசிக்கும் எல்லா கிரகங்களையும் பிரபஞ்சங்களின் எஜமானரான பகவான் பராமரிக்கிறார். அவர் அவதாரங்களை ஏற்று தூய சத்துவகுணத்தில் இருப்போரை மீட்பதற்காக லீலைகளை புரிகிறார். பொருளுரை. எண்ணற்ற ஜட பிரபஞ்சங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு இயற்கை குணங்களை கொண்ட வேறுபட்ட ஜீவராசிகள் வசிக்கும் எண்ணற்ற கிரகங்கள் உள்ளன. அவற்றிலுள்ள எல்லா உயிரினங்களுக்கு இடையிலும் பகவான் விஷ்ணு அவதரிக்கிறார். பகவானின் பரலோகத்திற்கு திரும்பிச் செல்லும் ஆசையை உண்டாக்குவதற்காகவே அவர் தமது உன்னதமான லீலைகளை உயிரினங்களுக்கு இடையில் நிகழ்த்துகிறார். பகவான் தமது ஆதியான தெய்வீக நிலையை மாற்றிக்கொள்வதில்லை. ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்கும் சூழ்நிலைகளுக்கும் சமூகத்திற்கும் ஏற்றவாறு வெவ்வேறு உருவங்களில் அவர் அவதரிப்பதாக தோன்றுகிறது. சில சமயங்கள் அவர் தாமாகவே அவதரிக்கிறார்.
அல்லது அவரது சார்பாக செயலாற்றுவதற்காக பொருத்தமான ஒரு ஜீவராசிக்கு அதிகாரம் அளிக்கிறார். ஆனால் இவ்விரண்டு விஷயங்களிலும் நோக்கம் ஒன்றுதான். துன்பத்தில் ஆழ்ந்துள்ள ஜீவராசி மீண்டும் பகவானின் திருத்தலத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். ஜீவராசிகள் ஆனந்தத்தை தேடி அலைகின்றன. ஆனால் இதை பிரபஞ்சத்திலுள்ள எந்த மூலையிலும் தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஜீவராசி விரும்பும் நித்தியமான ஆனந்தம் பகவானின் ராஜ்யத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடியதாகும். ஆனால் பௌதிக குணங்களால் ஆளப்படும் மறதியுள்ள ஜீவராசிகள், தன்னுடைய உண்மை நிலையை மறதி மறதி மறந்து போயிருக்கின்ற அந்த மறதியுள்ள ஜீவராசிகள் பகவானின் ராஜ்யத்தை பற்றிய எந்த தகவலையும் அறிந்திருக்கவில்லை. எனவே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தமது ராஜ்யத்தை பற்றிய செய்தியை பரப்புவதற்காக வருகிறார். அவர் தாமாக ஒரு அவதாரமாகவோ அல்லது பகவானின் நல்ல மகன் எனப்படும் பகவானின் நல்ல மகன் எனப்படும் அவரது உண்மையான பிரதிநிதியான அவரது உண்மையான பிரதிநிதியின் மூலமாகவோ வருகிறார். இத்தகைய அவதாரங்கள் அல்லது கிருஷ்ணரின் புத்திரர்கள் மனித சமூகத்தில் உள்ளவர்கள் மட்டும் மனித சமூகத்தில் உள்ளவர்கள் மட்டும் பகவானை அடைய வேண்டும் என்பதற்காக பிரச்சாரம் செய்யவில்லை. இவர்கள் தேவர்களுக்கிடையிலும் மனிதர்களுக்கிடையிலும் மற்ற எல்லா உயிரினங்களுக்கு இடையிலும் கூட பிரச்சாரம் செய்கின்றனர். இது மாதிரி அவதாரங்கள் வந்து பிரச்சாரம் செய்கிறார்கள். கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசம் பண்ண மாதிரி நம்மளை அவர் திருத்தலத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் பகவத்கீதையை கொடுத்துருக்காரு, பாகவதம் கொடுத்துருக்காரு இல்லையா? அது மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் தெய்வீகமும் தெய்வீக தொண்டும் என்னும் தலைப்பை கொண்ட இரண்டாம் அத்தியாயத்தின் பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்போ வந்து ரெண்டாவது அத்தியாயம், முதல் ஸ்கந்தத்தில் ரெண்டாவது அத்தியாயம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ மூணாவது மூணாவது அத்தியாயம் பார்க்க வேண்டும். சரி, மூணாவது அத்தியாயம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இது வரைக்கும் பூர்த்தி பண்ணிக்கலாம். சீதாபதி ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம். ஸ்ரீ ராமநாம சங்கீர்த்தன் கி ஜெய். श्रील प्रभुपाद की जय। श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण। आंजनेय स्वामी की जय। सीतापति राम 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 राम।